முத்துப்பேட்டை அருகே நாம் தமிழர் கட்சியின் 2026 திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த நாச்சிக்குளத்தில் நாம் தமிழர் கட்சியின் 2026 திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் அலாவுதீன் தலைமை வகித்தார். மாநில கொள்கை பரப்பு செயலாளர் செல்வம், மண்டல செயலாளர் கார்த்திக், மாநில இளைஞர் பாசறை செயலாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் மணிசெந்தில் கலந்து கொண்டு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வினோதினியை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் மாநில, மண்டல, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் தங்களது குடும்பங்களுடன் கலந்து கொண்டனர். பின்னர் திருத்துறைப்பூண்டி வளர்ச்சி குறித்தும் பின்தங்கிய நிலை குறித்தும் திருத்துறைப்பூண்டி நாம் தமிழர் கட்சியின் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வினோதினி பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறுகையில்,
வணக்கம், என்னுடைய பெயர் வினோதினி. நான் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். நான் MBA படிச்சிருக்கேன். சொந்த ஊர் திருவாரூர். அந்த திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் பார்த்தோம் அப்படின்னா 1971லேருந்து 2021 வரை கம்யூனிஸ்ட் கட்சி தான் 11 முறை இங்கே வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் இதுவரை மக்களுக்கான அடிப்படை வசதிகளை இவர் சரி செய்து கொடுத்திருக்காங்க என்றால் இது ஒன்றுமே இல்லை. இங்கே மிகப்பெரிய ஒரு பிரதான பிரச்சனைகளாக இருக்கிறது இந்த திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில விவசாயம் தான் முதன்மை தொழில். விவசாயத்தை நம்பி தான் இங்கே உள்ள பகுதி மக்கள் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் விவசாயத்திற்கோ அல்லது விவசாயிகளுக்கோ இங்கே முக்கியத்துவம் இருக்கா என்றால் இல்லை. இந்த பகுதியில் பார்த்தோம்னா கஷ்டப்பட்டு விளைவித்த விவசாய நெல் மூட்டைகள் எல்லாம் பாதுகாத்து வைப்பதற்கு கூட இங்கே பாதுகாப்பு கிடங்குகள் எதுவும் இல்லை. பாதுகாப்பு கிடங்கு இல்லாமல் இந்த மழை பெய்யுற நேரத்தில் நனைஞ்சி சேதமடைஞ்சி நாத்து வந்துருது. அதெல்லாம் ஒரு கருப்பு தார்பார்தா போட்டு தான் அங்கே மூடி வச்சிருக்காங்க. அதே போல நெல் எடுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லை. இப்போ இதனால விவசாயிகள் மட்டும் பாதிப்படைகிறது மட்டும் இல்லாமல் டிஎன்சிஎஸ்ல வேலை பார்க்குற பணியாளர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகிறாங்க. ஒரு பக்கம் ஹைட்ரோ கார்பன் ஈத்தேன் மீத்தேன் திட்டங்களால இங்க வந்து விவசாயிகள்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைச்சிருக்கு. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, நிலத்தடியில் நீரே இல்லை. திருத்துறைப்பூண்டி தொகுதியில தண்ணீர் தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவில் இருக்கு. குடிக்கிற தண்ணி எல்லாமே இன்னைக்கு உப்பா போயிடுச்சு. இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் ஹைட்ரோ கார்பன் ஏன்னா எங்க கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னா தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர், இதை நாங்கள் இலவசமாக தரமாக கொடுக்கணுன்றது எங்க கட்சியோட கொள்கை. இதை நாங்கள் சரியா செய்வோம். இப்போ உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், முத்துப்பேட்டையில இருக்க ECR ரோட்ல பாத்தீங்கன்னா குப்பையை கொட்டுறாங்க. இது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறா இருக்கு, நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. இதற்காக நாம் தமிழர் கட்சி எத்தனையோ முறை நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம். ஆனால் இதுக்கு எந்தவித தீர்வும் அவர்கள் இதுவரையும் கொடுக்கவே இல்லை. இதையெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம். அதே போல இந்த முத்துப்பேட்டையை பேரூராட்சியா அறிவிச்சிருக்காங்க, நகரத்தை வந்து பேரூராட்சியா அறிவிச்சிருக்காங்க. அது என்னது, ஒரு வார்த்தையில தான் இருக்கு, பேரளவுல தான் இருக்கு. ஆனால் உண்மையிலேயே பேரூராட்சினா எப்படி இருக்குன்ற ஒரு கட்டமைப்பு இங்க இல்லை, ஒரு வளர்ச்சி கட்டமைப்பு இல்லை. ஏதோ வந்து வேண்டாம் புள்ளைய பத்தி காண்டாமிருகன்ற கதை வச்ச பிறகுதான் சும்மா இருந்த முத்துப்பேட்டை நகரத்தை இன்னைக்கு பேரூராட்சியா மாத்தி வச்சிருக்காங்க.
அதே போல இங்க இருக்க புது பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்கு தெரியும். புது பஸ் ஸ்டாண்டு, அந்த புது பஸ் ஸ்டாண்டு தான். அங்க பஸ்ஸும் வர்றதும் இல்லை, பஸ்ஸும் போறதும் இல்லை. ஆனா அங்க எதுனா பழைய பஸ் ஸ்டாண்ட் அளவுக்கு இருந்துச்சு, இருக்கு, அப்படிதான் இருக்கு. சமூக விரோதிகளோட ஒரு கூடாரமா தான் இருந்துட்டு இருக்கு. ஒரு முறை அண்ணன் இங்க கூட்டம் போடுது, எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இங்க கூட்டம் போடும்போது அன்னைக்கு மட்டும்தான் அந்த இடம் லைட் வெளிச்சத்தோட பிரகாசமா அழகா தெரிஞ்சுச்சு. அதோட இன்னும் இருட்டு அளவுக்கு தான் கிடக்குது. இதையெல்லாம் நாங்கள் மீட்டெடுத்து அதையெல்லாம் விரிவாக்கம் செய்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல், இந்த நகரத்திற்கு நெருக்கடி இல்லாமல் ஒரு பேரூராட்சினா எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு வளர்ச்சியை, ஒரு கட்டமைப்பை நாங்கள் கொண்டுட்டு வருவோம். இந்த எங்களுக்கு இந்த திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்குது அலையாத்தி காடுகள். இங்க பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் வராங்க, நிறைய குடும்பத்தோட வந்து போட்டிங்லாம் போறாங்க. அதுக்காக நாங்கள் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு மேம்பாட்டு நிதின்னு சொல்லிட்டு 3 கோடி ஒதுக்குனாங்க. ஆனா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதையெல்லாம் சுற்றுலாத்துறையாக அறிவிச்சாங்க அப்படின்னு சொன்னோம்னா இங்க இருக்கிற மீனவர்கள், நிறைய மீனவர்கள் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு மீன்பிடி தவிர வேற வருமானம் ஒண்ணுமே இல்லை. இதனால அவங்க வருமானத்தை பெருக்கிக்க முடியும், அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்கும், இங்க இருக்க வணிகர்களுக்கும் வருமானத்தை கிடைக்கும். இதையெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம். மிக முக்கிய பிரச்சனையா அங்க இருக்கிறது பார்த்தோம்னா முப்பழம் ஆலங்காடு பகுதியில மண்பானை தொழிலாளர்கள் இருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே வறுமை கோட்டுக்குள்ள கீழே இருக்கிறாங்க. வாழ்வாதாரமே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க நீர்நிலைகளை குடியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவங்களை அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் அவங்களை அப்புறப்படுத்தணும்னா அவங்களுக்கு மாற்று ஒரு இடத்தை கொடுத்துட்டு அப்புறப்படுத்தணும். எது ஒன்றுமே இல்லை, அவர்களை அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் எதிர்த்து இது இங்கே மட்டும் கிடைக்கல. தொடர்ச்சியா பார்த்தோம்னா அந்த பரந்தூர் விமான நிலையத்துல அப்படிதான் கட்ட போறோம்னு சொல்லிட்டு அங்க உள்ள மக்கள் எல்லாம் அப்படிதான் பண்ணாங்க. தொடர்ச்சியா அந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. அவர்களுக்காக நாங்கள் கூட நின்று, துணை நின்று அவர்களுக்காக குரல் கொடுத்து அவங்களோட நாங்கள் நிற்போம். அதே போல அந்த ஊர் பேர் தம்பிக்கோட்டை. தம்பிக்கோட்டை பகுதியில பார்த்தோம்னா நிறைய மணல் அள்ளி விற்கிறாங்க, மணல் அள்ளி விற்கிறாங்க. மணல் மாஃபியாக்கள் அதிகமாயிட்டு இருக்காங்க. அதற்காக அங்க உள்ள பகுதியில் உள்ள மக்களும் சரி, நாம் தமிழர் கட்சி நாங்களும் சரி, நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். அவர்கள் எந்தவித இதுவுமே அவங்களுடைய அந்த செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அது அவங்க வந்து அதை கடந்து போயிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இன்றைக்கு நீரும் மணலும் தான் மிகப்பெரிய ஒரு வணிக பொருளாக போயிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் எதிர்த்து நாங்கள் குரல் கொடுப்போம். இதை நாங்கள் வந்தோம் அப்படின்னா அதெல்லாம் நாங்கள் தடுத்து நிறுத்துவோம். ஏன்னா எங்க நேற்று கூட நீங்க பார்த்திருக்கலாம், தருமபுரியில வந்து மலைகளின் மாநாடு எங்க அண்ணன் நடத்துனாங்க. தொடர்ச்சியாக மலைகளின் மாநாடு, ஆடு மாடுகளுக்காக, மரங்களுக்காக எங்க அண்ணன் பேசுறாங்க. காரணம் என்னன்னா, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நிலத்துல வாழணும். ஏற்கனவே நிலத்தடியில நீரே இல்லை. இயற்கையினுடைய பாதுகாப்புல தான் இனத்தினுடைய பாதுகாப்பு இருக்குன்னு தான் நாங்கள் களத்தில் நின்று இருக்கோம். இங்க இன்றைக்கு நாங்க வேட்பாளராக போட்டியிடுறோம். நான் மிகப்பெரிய ஒரு செல்வந்தருடைய மகளோ அல்லது மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி பிள்ளையோ கிடையாது. நானும் இவங்கள ஒருத்தி. எனக்கு என்னுடைய இவங்களுடைய வலி வேதனை தெரியும். காரல் மார்க்ஸ் சொல்றது போல, ஒருவன் தன் குடும்பத்துக்காக வாழும்போது, உழைக்கும் போது அவன் மனிதனாகிறான். நாங்கள் நம் குடும்பம் வாழ்வது போல சமுதாயமும் வாழ வேண்டும் என்று நினைக்கும் போது அவன் மாமனிதனாகிறான்னு சொல்றாரு. போல ஒரு மாமனிதனுடைய கையை பிடிச்சு நாங்கள் நிற்கிறோம். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கணும், போராடணும். நாங்கள் களத்தில் நிற்கிறோம். இங்க நிறைய நிறைய பிரச்சனைகள் நிறைய இருக்கு, சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய இருக்கு. கரண்ட் எம்எல்ஏவா இருக்க ஐயா எது ஒன்றுமே செய்யவே இல்லை. நிறைய கிராமங்கள சாலை வசதிகள் இல்லை, போக்குவரத்து வசதிகள் கிடையாது. இன்னமும் பல கிலோமீட்டர் நடந்து போற சூழல் தான் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் சரி செய்து கொடுப்போம். ஊராட்சி தோறும் நாங்கள் வந்து நூலகங்களை அமைச்சு கொடுப்போம். நிறைய உடற்பயிற்சி கூடங்களை அமைச்சு கொடுப்போம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மட்டும் இல்லை, உண்மையிலே நாங்கள் சொல்றோம், ஒரு ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு சிறப்பான நிர்வாகத்தை நாங்கள் கொண்டுட்டு வருவோம். மக்கள் மன்றங்களை மாதந்தோறும் குறைதீர்க்கும் கூட்டங்களை நடத்தி மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அதை சரி செஞ்சு கொடுப்போம். இந்த பகுதியில பெண் வேட்பாளருக்கு நான் போட்டியிடுகிறேன். நான் பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து இங்க இருக்கிற உள்ளூர் வளங்களை வைத்து அவர்களுக்கு நான் ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன். ஏன்னா இந்திய பகுதியில வந்து விவசாயம் வந்து தென்னை மரங்கள் அதிகமாக பயிரிடப்படுது, விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கயிறுகளை வைத்து கயிறு தயார், அந்த தேங்காய் நார்களை வைத்து கயிறு தயாரிக்கும் தொழிற்சாலைகளும், வைக்கோலை வைத்து அட்டை தயாரிக்கும் தொழிற்சாலைகளையும், தேங்காய் எண்ணெய் தயாரிக்கும் தொழிற்சாலைகளையும் கொண்டு வந்தோம்னா இங்க இருக்க பெண்கள் அவர்களுடைய வருமானத்தை பெருக்கிக்க முடியும். அதே போல இங்க இருக்க படித்த இளைஞர்கள் இங்க வேலை இல்லாம உள்ளூர்ல விட்டுட்டு வெளியூருக்கு தான் போறாங்க. அப்ப அதனால இவர்களும் படித்த இளைஞர்களும் இங்க அவர்களுக்கான ஒரு வருமானத்தை உருவாக்கிக்க முடியும். இதெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம். இங்க வேளாண்மை கல்லூரிகளை அமைச்சு கொடுப்போம். கால்நடை பண்ணைகள் இங்கே பராமரிப்பு இல்லாமல் இருக்கு, அதெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம்.